பன்னிரு திருமுறைகள். முதல் திருமுறை. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே. இரண்டாம் திருமுறை. இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் பொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின் மின்தயங்கு சோதியான் வெண்மதி விரிபுனல் கொன்றை துன்று சென்னியான் கோடி காவு சேர்மினே. மூன்றாம் திருமுறை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணில் நல்லகுதுரும் கழுமல வளர்நக வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. நான்காம் திருமுறை. சொற்றுணை வேதியன் சோதி வடிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே. ஐந்தாம் திருமுறை. என்ன மாதவம் செய்தனை நெஞ்சமே மின்னுவார் சடை வேத விழுப்பொருள் சென்னலார் வயல் சேறையுள் செந்நெறி மின்னு சோதி நம்பால் வந்து வைகவே. ஆறாம் திருமுறை. பேராயிரம் பரவிவானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழத்தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றநாள் போக்கினேனே. ஏழாம் திருமுறை. பித்தா பீரை சூடி பெருமாளே பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. எட்டாம் திருமுறை. வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் மயன் மார்க்கு அறியோய் நீ வேண்டி என்னை பணிகொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உன் தன் விருப்பன்றே. ஒன்பதாம் திருமுறை.
கற்றவர் விழுங்கும் கற்பகக் கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றஎம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பத்தாம் திருமுறை திருமந்திரம். அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார் அன்பே சிவமானது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. பதினோராம் திருமுறை. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. பனிரெண்டாம் திருமுறை. இரவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உனையென்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார்.